அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒருவருடைய உடம்பையும் மனதையும் பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தெரிந்தோ தெரியாமலோ சிலரால் கொடுக்கப்படக்கூடிய வசிய இடுமருந்தின் பாதிப்பினால் உடம்பில் குறிப்பாக உணவு குழாயில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களானது ஒரு மனிதனை அல்லது ஒரு பெண்ணை சரியாக சாப்பிட விட முடியாமலும், அத்துடன் அல்லாமல் எப்பொழுது பார்த்தாலும் வயிற்றில் எரிச்சல் வருவது, புண்கள் ஏற்படுவது, இது போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கி கொண்டிருக்கும். இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவர உதவக்கூடியது இன்றைய காணொளியில் நாம் காணப்போகின்ற மூலிகையானது. இந்த மூலிகையை முறைப்படி பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட பொடியானது நம்மிடம் கிடைக்கின்றது. இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பொடியை வாங்கி பயன்படுத்தி பலன் பெற முடியும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வயிற்றில் மாந்திரீக பாதிப்புகளால் ஏற்பட்ட புண்களையும் இடுமருந்துகளால் ஏற்பட்ட புண்களையும் சரி செய்யக்கூடியது பின்னாக்கு கீரை என்கின்ற மூலிகை. இந்த பின்னாக்கு கீரை மூலிகையை முறைப்படி வளர்பிறை நாளில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை நேரத்தில் காப்பு கட்டி அந்த மூலிகைக்கு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி எந்த ஒரு நபருக்கு இந்த மருந்தானது தேவைப்படுகிறதோ அந்த நபரினுடைய பெயரை நூற்றி எட்டு முறை சொல்லி இந்த மூலிகையை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த அந்த மூலிகையினுடைய முழு பகுதியையும், அதாவது இலை, தண்டு, வேர் அனைத்து பகுதியையும் சுத்தம் செய்துவிட்டு நிழலில் மட்டுமே உலர்த்தி நன்றாக உலர்ந்த பிறகு அதனை கல் உரலில் போட்டு பொடியாகும் வரை இடித்து மெல்லிய துணியில் சலித்து வரக்கூடிய பொடியை எடுத்து கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இதை வயிற்று புண் உள்ள இடுமருந்தால் பாதிப்பு ஏற்பட்டு உணவு குழாய்களில் புண்கள் ஏற்பட்டு சாப்பிட முடியாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் எவராக இருந்தாலும் காலை நேரத்தில் ஒரு சிட்டிகை அளவு மட்டும் எடுத்து சுத்தமான பசு வெண்ணெயுடன் கலந்து தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் சாப்பிட்டு வர வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் உள்ள இடுமருந்தினால் ஏற்பட்ட உங்களுடைய உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய புண்கள் வெகு சீக்கிரமாக ஆறிவிடும். வயிற்று எரிச்சல் அல்லது உணவு குழாயில் எரிச்சல் இது போன்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓடிவிடும். இந்த பிண்ணாக்குக்கீரை மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் நாம் சொன்ன முறைப்படி இந்த பொடியை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகை கிடைக்காத நபர்கள் அல்லது இந்த மூலிகை பொடி மட்டும் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் பொடியினை வாங்கி முறைப்படி பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிற்று புண்கள், இடுமருந்தினால் ஏற்பட்ட குடல் புண்கள் இவற்றை நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.